Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இன்றும் நம்மளுக்கு அவருடைய சத்தத்தை தொனிக்க பண்ண போகிறாங்க. அது நிச்சயமா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு உகந்த வாசனை உள்ளதா இருக்குன்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். எல்லா கனமும் ஜீவன தகப்பன் ஒருவருக்கு மாத்திரமே செலுத்துகிறேன். ஜெபிக்கலாம். அன்புள்ள ஏசப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் டாடி. பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நன்றியோடு வரவேற்கிறேன், துதிக்கிறேன் ஏசப்பா. அடியேன் இடத்துல பிரயோஜனமான முற்றிலும் உங்க கரத்துல தாழ்த்தி தந்தருளுகிறேன் ஏசப்பா. நீங்க பேச போகிற சத்தியங்களை எங்க யாவருக்கும் அப்பா பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல ஏசப்பா, எங்களுடைய எங்க கிட்ட இருக்க குறைகள் குற்றங்கள் யாவற்றையும் ஏசப்பா அப்பா உணர்த்தும்படியான வார்த்தைகளை நீர் கொடுத்து வருகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். அது நிமித்தம் நாங்க சுத்தமாக்கப்படுகிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா உங்க நாமத்தினால. இன்றும் நீங்க அசைவாடி கொண்டு இன்றும் நீங்க பகிரங்கமா உங்களுடைய சத்தத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறீங்க. அந்த கிருபைக்காக உமக்கு மனதார நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. எல்லா கனமும் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். நம்ம நேற்று தினத்துல வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல ஒண்ணு முதல் ஏழு வரைக்கும் தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எட்டாவது வசனத்துல இருந்து ஒரு சில காரியங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க போகிறாங்க. ஹல்லேலூயா. ரொம்ப அழகா கற்றுக் கொடுத்துட்டு வர்றாங்க. நம்ம அந்த கற்றுக் கொடுக்கறத வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், அதன்படி நடந் நடக்க தேவனாகிய கர்த்தரிடத்துல நம்ம கிருபை கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்பா நீங்க என்ன இப்படி நடத்துங்க, நீங்க எனக்கு இதை சொல்லி கொடுங்க. சின்ன ஆலோசனை பாருங்க, ஒவ்வொரு காரியத்துக்கும் நம்ம ஏசப்பா கிட்டே கேட்கும் போது அதுக்கு பதில் உடனே உண்டு. ஹல்லேலூயா. சில சில டைம் பாத்தீங்கன்னா உடனே வரவே வராது, கொஞ்சம் தாமதிக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டுனா அடுத்து நம்மள அவரை விட்டு உடனே ஓடி போயிருவோம், விலகிடுவோம். அதனால தேவனாகிய கர்த்தர் அதுலயும் நம்மளுக்கு அநேக செக் வச்சுதான் நம்மளுக்கு என்ன செய்வார்னா சொல்லி கொடுப்பார். ஹல்லேலூயா. அதனால ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் உரைக்கிற காரியம் என்னன்னா, நம்ம எல்லா காரியத்துக்குமே அப்பா நீங்க என் கூட பேசுங்க, இதுக்கு விளக்கம் சொல்லி கொடுங்க, இதனுடைய காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுங்க. இப்படியே ஒரு தகப்பன் வீட்டுல நம்ம எப்படி உறவாடுகிறோமோ பேசுகிறோமோ இதே போல ஜீவனுள்ள தகப்பனத்துல பேசி பாருங்களேன். தேவனாகிய கர்த்தர் பாத்தீங்கன்னா அழகா உங்களோடு நட எல்லா காரியத்தையுமே கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளவு ஒரு நல்ல தகப்பன். அது மாத்திரமல்ல, நம்ம அப்பா கிட்ட பேசுறது நம்ம அவர்கிட்ட பேசுறதுக்கும் அவர் நம்ம கூட பேசுறதுக்கும் தேவனாகிய கர்த்தர் மிகவும் பிரியமா இருக்கிற தகப்பன். ஹல்லேலூயா. ஏன்னா என் பிள்ளை என்கிட்ட பேச மாட்டாளா பேச மாட்டானா, இதான் எங்க அப்பா நம்முடைய அப்பா என்ன செய்யறாங்க, ஆராய்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அதனால அந்த பேசுற காரியங்கள்லாம் ஜீவனுள்ள தகப்பனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம எப்படி நடக்க ஆரம்பிச்சோம்னா மூணாம் நாள் நம்மளுக்கு முன்னாடியே அவர் நம்ம கூட பேச ஆரம்பிச்சிருவாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல அருமையான தகப்பன். ஹல்லேலூயா. அதுலதான் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா நம்மளுக்கு அழகா அந்த இருபத்தி ஒரு நாட்கள் வரைக்கும் அழகா கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் இருபதாவது நாளை காண கிருபை செய்தாங்க. அதற்காக தேவனாகிய கர்த்தருக்கு மனதார நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. நேற்று தினத்துல தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு அழகா கற்றுக் கொடுத்த காரியம் என்னன்னா, ஜீவ தண்ணீர், ஜீவ விருட்சம், பிரகாசம். அது மாத்திரமல்ல, அந்த ஜீவ தண்ணீர் பாயும் போது என்ன உண்டாகுது? பனிரெண்டு விதமான ஜீவ விருட்சத்தின் கனிகள் அங்க காணப்பட்டது. ஹல்லேலூயா. இரு பக்கமும். ஆனா தேவனாகிய கர்த்தர் சொன்ன நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த காரியம் என்னன்னா, ஜீவ தண்ணீர் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஜீவ விருட்சம் உண்டாகும், செழிப்பு உண்டாகும். அது மாத்திரமல்ல, அந்த பன்னிரெண்டு வகையான ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு விதமான கிருபைகள் உண்டு. அந்த கிருபைகளை கொடுத்து கற்றுக் கொடுத்தாங்க. அது மாத்திரமல்ல, உலக பிரகாரமான வெளிச்சம் தேவையில்லை, சூரியனின் வெளிச்சம் தேவையில்லை. எப்படிப்பட்ட இருளா இருந்தாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது அவருடைய பிரகாசமே நம்மளை மூடிக்கொள்ளும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அப்பா அம்மா கிறிஸ்தவ அவருடைய நகரத்துக்குள்ள நம்ம ஆளுகை செய்யப்படுகிற பிள்ளைகளை நம்ம மாற்றப்படணும். இந்த வேதாகமத்தை படிக்கும் போது, இந்த வேதாகமத்துல இருக்கிற எல்லா தீர்க்க தரிசனம், இந்த தீர்க்க தரிசனங்களை நம்ம உட்கொள்ளும் போது அவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொன்னது. ஹல்லேலூயா. அதனால ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற காரியம் இது எல்லாத்தையும் மறுபடியும் யோவானுக்கு என்ன செய்யறாரு? காண்பிக்கிறார். ஹல்லேலூயா. யோவான் சொல்றாரு பாருங்க, இதுல காணப்படுகிற எல்லா சம்பவங்களையும் நான் கண்டும் கேட்டும். அழகா பேசுவாரு. இவைகளை நான் கண்டும் கேட்ட போது, அப்ப இவைகளை காண்பித்த தூதனை நோக்கி தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு உரைக்கிறார். அப்ப அந்த தூதனை நோக்கி என்ன செய்யறாரு? தாள பாத பாதத்துல விழுந்து வணங்குகிறவராய் அந்த யோவான் செயல்படுறாரு. ஹல்லேலூயா. ஆனா ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறது என்னன்னா, எந்த மனிதனையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? காலில் விழுந்து வணங்குவது தேவனாகிய கர்த்தருக்கு உகந்ததல்ல. உயிருள்ள ஜீவனுள்ள தகப்பனை மாத்திரம் நம்ம தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளாய் மாற்றப்பட வேண்டும். இதே போல தேவனாகிய கர்த்தர் ஏற்கனவே நம்மளுக்கு இந்த ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா அழகா சொல்லி கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது நிச்சயமா நம்மளுக்கு தெரியும். நம்ம உலக பிரகாரமான ஏதாவது ஒரு மனிதர்களை பார்த்தா, நம்மளுக்கு பிடிச்சவங்களை பார்த்தா, இல்ல ஒரு அதிகாரிகளை பார்த்தா நம்ம என்ன செய்யறோம்? காலில் விழுந்து வணங்குகிறவர்களா இருக்கிறோம். ஹல்லேலூயா. அநேகம் பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. தேவனாகிய கர்த்தர் உரைக்கிற காரியம் அதுலெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில சீர்திருத்தம் வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம என்ன செய்யறோம்? அறியாம இப்படி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அது இதனுடைய விளக்கத்தை நம்ம அறிந்து கொண்டோமே ஆனால் கண்டிப்பா இப்படிப்பட்ட சம்பவத்துக்குள்ள நம்ம தள்ளப்பட மாட்டோம். ஹல்லேலூயா. இந்த யோவான் வந்து இந்த தூதருடைய தூதனுடைய கால்ல விழுறாரு. ஹல்லேலூயா. அப்ப விழுந்த உடனே அப்ப அந்த தூதன் அழகா பேசுவார் பாருங்களேன். அதற்கு அவன், இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புஸ்தகத்தின் வசனங்களை கை கொள்ளுகிறவர்களோடும் நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுது கொள் என்றான். ஹல்லேலூயா. உன்னோடும் உன் நண்பர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும், ஹல்லேலூயா, அவர்களோடும் அந்த தூதன் என்ன செய்யறாராமா? ஒரு ஊழியன் என்று சொல்லுகிறார். நானும் ஒரு ஊழியன் தான், அதனால நீ என்ன செய்ய, என்னுடைய பாதத்துல விழாத, ஜீவனுள்ள தகப்பனை மாத்திரம் பிடிச்சுக்கோ. ஹல்லேலூயா. ஜீவனுள்ள தகப்பனை மாத்திரம் கையாண்டுக்கோ. ஹல்லேலூயா. இதைதான் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு எந்த மனிதர்களுக்கு நம்ம முகஸ்துதியை கொடுக்க விரும்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா இன்று நம்ம எப்படி இருக்கிறோம்னா அதுதான் மெயினா ஓங்கி இருக்கிறது தேசத்துல. ஹல்லேலூயா. உயிருள்ள தகப்பனை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளாய் நம்ம மாற்றப்பட வேண்டும். உலக பிரகாரமான எந்த ஒரு காரியத்துக்கும் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதன் மேல அடிமைப்படுத்தப்பட்டு அப்பா இது கண்டிப்பா வேணும், நான் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டத்துக்குள்ள தள்ளப்பட்டவர்களும் உண்டு. ஆனா தேவனாகிய கர்த்தரிடத்துல நீ எதை போராடி பெற்றுக் கொள்ளுகிறாயோ, ஹல்லேலூயா, நீ எதை போராடி பெற்றுக் கொள்ளுகிறாயோ அது உனக்கு உன்னிடத்துல ஒரு நாள் பின் விளைவை உண்டாக்கும். ஹல்லேலூயா. அந்த அந்த பின் விளைவு வரும்போது நம்மளுக்கு உதவுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஹல்லேலூயா. ஏன்னா ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் ஏற்கனவே நம்மளுக்கு அறிவிச்சிட்டாரு. அந்தந்த வீட்டார்களே என்ன செய்யணும், அதை பார்த்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அப்பா அம்மா ஸ்தோத்திரம் டாடி. அதான் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற காரியம், குடும்ப ஜெபம் இல்லாதது கூரை மேற்கூரையே இல்லாததுக்கு சமம் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும்? வீடு தேவனுடைய நாமத்தினால கட்டப்பட வேண்டும். எப்படி மோசே எதுக்கெடுத்தாலும் தேவனாகிய கர்த்தரிடத்துல தாழ பணிந்து செயல்படுவாரு. இன்னைக்கு நம்மளால ஒரு முழங்கால் போட்டு கூட நம்மளால என்ன பண்ண முடியறதில்ல, ஜெபிக்க முடியறதில்ல. ஹல்லேலூயா. ஆனா வாய் நிறைய நம்ம பேசுறது ஒரே ஒரு காரியம், ஜீவனுள்ள தகப்பன் தான் என்ன நடத்தினாரு. ஹல்லேலூயா. அதனால ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் நம்மளை நடத்துகிற விதத்தை நம்மளால என்ன செய்ய முடியுது, காண முடியுது. ஆனாலும் அதன்படி என்ன செய்ய முடியறதில்ல, நடக்க முடியறதில்ல. தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரர்களை அக்னி ஜுவாலையும் எழுப்புகிற தகப்பன் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்துல சொல்ற தூதன் என்ன சொல்றாரு, நானும் உன்னை போல ஒரு ஊழியக்காரன் தான், அதனால நீ என்ன செய்ய, தெய்வ சமூகத்தை தொழுது கொள்ள ஆரம்பி, ஜீவனுள்ள தகப்பனை தொழுது கொள்ளு, அவருடைய பாதத்துல விழுந்து உன்னுடைய குறைகளை ஊற்றி அதுக்கு அழகான சொல்யூஷனையும் பதிலையும் கொடுக்கத்தக்க வல்லமையுள்ள தகப்பனா இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்த ஒரு காரியங்களை கற்றுக் கொடுக்கறாங்க பாருங்களேன். பாருங்க, பின்பு அவர் என்னை நோக்கி, இந்த தீர்க்க தரிசன வசனங்களை என்ன செய்ய வேண்டாம், முத்திரை போட வேண்டாம். ஹல்லேலூயா. ஏன்னா இனி காலம் சமீபமா இருக்கிறது. பாருங்க, இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை இதெல்லாம் கண்டு கண்டு எழுதி வைத்துக் கொண்டே வருகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய கர்த்தருடைய சத்தத்தின்படி அது எழுதப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த இடத்துல அவர் மறு ஒரு காரியத்தை குறிப்பிடுகிற காரியம், இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை நீ முத்திரை போட வேண்டாம், ஏன்னா வருகைக்கு இனி சில காலங்களே சமீப காலங்களே உண்டு என்று வாக்கு பண்ணுகிறார். அப்ப முத்திரை போட வேண்டாம் அப்படின்னு சொல்ல சொன்னா, அதாவது நம்ம நம்ம உலக பிரகாரமா நம்ம வேதம் வாசிக்கும் போது இப்ப ஒரு சாப்டர் ஃபுல்லா நம்ம முடிக்கிறோம். எரேமியாவோ எஸ் ஏசாயாவோ அப்பா புலம்பலோ இப்படிப்பட்ட ஒரே சாப்டரை நம்ம முடிக்கும் போது நம்ம என்ன செய்வோம், இந்த இந்த சாப்டர் முடிச்சாச்சு இதுக்கு எண்டு அப்படின்னு போட்டு வைப்பாங்க ஒரு சிலர். ஹல்லேலூயா. அததான் இங்க தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை முத்திரை போட வேண்டாம், இனி காலம் செல்லாது. அவர் சொல்றது என்னன்னா, இது எல்லாமே தேவனால் ஆவியானவர்னால எழுதப்பட்ட சத்தியம். இது இந்த வார்த்தைகள் எல்லாம் சத்தியமும் உண்மையும் உள்ளவைகள். ஹல்லேலூயா. ஆனாலும் இந்த இடத்துல என்ன நடக்குது, வெளிப்படுத்த விசேஷம் முடிஞ்ச உடனே கண்டிப்பா என்ன செஞ்சிருப்பாரு, அதுக்கு ஒரு முத்திரை போட்டிருப்பாங்க. ஹல்லேலூயா. ஆனா ஜீவனுள்ள தகப்பன் சொல்லுகிற காரியம், இது மேல என்ன செய்ய வேண்டாம், முத்திரை போட வேண்டாம். ஏன்னா இது எண்ட் இல்ல, அப்ப எண்ட் இதுக்கு முடிவு வரல இன்னும். இது வரப்போகிற காரியங்களை நான் உனக்கு காண்பிச்சிருக்கேன், வரப்போகிற காரியங்களை நீ பார்த்தாய், நீ கேட்டாய், நீ எழுதினாய் என்று தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறார். ஏன்னா இதனுடைய விளைவு என்ன தெரியுமா, இனிமேதான் நடைபெற போகிறது.
ஹல்லேலூயா. ஏற்கனவே இது நடந்து முடிஞ்சத வேதாகமத்துல எழுதப்படல. அப்பா ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு அப்பா அம்மா கிறிஸ்தவ டாடி பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தை நிமித்தம் இந்த சத்தியங்கள் என்ன செய்யப்படுது, எழுதப்பட்டது. ஹல்லேலூயா. இதுல இருக்கிற வார்த்தைகள் எல்லாமே உண்மையுள்ளதும் அப்பட்டமானதுமாய் இருந்தது. அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், இது என்ன செய்யுது, இனிமே காலம் செல்லாது, அதனால நீ இதுக்கு எண்டு போட வேண்டாம், முத்திரை போட வேண்டாம். இதனுடைய அப்ப என்னமோதான் இதனுடைய தொடர்ச்சியே ஆரம்பமாகும். ஹல்லேலூயா. என்னமாதான் இந்த வாதைகளுக்கான கடைசி வாதைகளுக்கான கோப கலசங்கள் அப்பமா கிறிஸ்தவ இப்படி பலவிதமான காரியங்களை தேவனுக்கு நம்மளுக்கு அழகா கற்றுக் கொடுத்துட்டு வந்தாங்க. இந்த சம்பவம் என்னமாதான் நடைபெற போகிறதே தவிர நம்ம தவறான கருத்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏற்கனவே இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு தயவு செஞ்சு எடுத்துக்கொள்ளாதீங்க. ஏன்னா நடக்க போறது இனிமேல். அதனாலதான் கர்த்தர் சொன்ன காரியம், இந்த சாப்டருக்கு நீ என்ன செய்ய வேண்டாம், எண்டு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாம், முத்திரை போட வேண்டாம். ஜீவனுள்ள தகப்பன் சொன்ன காரியம் என்னன்னா, காலம் சமீபமா இருக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும், இத முத்திரை போடாதபடி, இது முடிஞ்சிருச்சு இந்த சாப்டர் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்காதபடி, என்னமதான் இந்த சம்பவம் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தை கொண்டு நடைபெற போகிறது. ஹல்லேலூயா. அத வச்சுதான் தேவனாகிய கர்த்தர் என்ன சொல்றாரு, இதுக்கு முத்திரை போட வேண்டாம், இனி காலம் செல்லாத, தேவனாகிய கர்த்தருடைய வருகை வர போகிறது. அப்பமா கிறிஸ்தவ அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், அங்கங்கே குறுக்கு குறுக்கு இருப்பதை காட்டிலும் இந்த நாட்களுக்குள்ள நம்ம தள்ளப்படுவதற்கு முன்பாக நம்முடைய ஆத்தும ரட்சிப்பு நம்முடைய வாழ்க்கையில வேணும். ஹல்லேலூயா. அதனால ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் உரைக்கிற காரியம் இது கர்த்தரால உண்டான வார்த்தைகள், இத முத்திரை போட வேண்டாம். ஹல்லேலூயா. இது என்னமதான் நடைபெற போகிறது. தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு ஆணித்தரமாக உரைக்கிறார். இந்த சம்பவங்கள் நடைபெற போகக்கூடிய காலங்களும் நேரங்களும் குறிக்கப்பட்டாயிற்று. அப்ப நாம எப்படி இருக்கணும் தெரியுமா? ஆவியில பலன் கொள்ளுகிறவர்களாய் நம்ம மாற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய ஆவியில உற்சாகம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வெளிச்சம், அதாவது நம்ம மேல உதிக்கக்கூடியதாய் செயல்பட வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம வந்து தப்பா நினைச்சுக்கிறோம் சில டைம், வேதத்துல போட்டது எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஹல்லேலூயா. இல்லவே இல்ல, என்னமாதான் இது காலூன்ற பட பட போகிறது. ஹல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல பாருங்களேன், அடுத்த ஒரு காரியங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கறாங்க பாருங்க. இவ்வளவு சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்கிறவன் இன்னும் அக்கிரமம் செய்யட்டும். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தரை தேடுகிறவன் இன்னும் தேடட்டும், பரிசுத்தவானாய் மாற்றப்படுகிறவன் இன்னும் இன்னும் இன்னுமாக மாற்றப்பட வேண்டும். பாருங்க, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். எப்படிப்பட்ட அழுக்கா இருந்தாலும் தேவனாகிய கர்த்தரை தேடலன்னா அதுக்கும் அழகா சொல்லி கொடுக்கிறாரு, அநியாயம் செய்கிறவன் அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்கிறவன் அக்கிரமம் செய்யட்டும். அப்பமா கிறிஸ்துவ நீதி உள்ளவன் இன்னும் நீதி பெறட்டும், பரிசுத்தவான் இன்னும் பரிசுத்தவானாக மாற்றப்படட்டும்.
ஹல்லேலூயா. அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரம் டாடி. தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு உரைத்துக் கொண்டிருக்கிறார். அப்பா இந்த உலகத்துல நம்ம எத்தனையோ சத்தத்தை நம்ம கேட்டுட்டே இருக்கிறோம், தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை. ஆனாலும் நம்ம என்ன செய்கிறோம்? கேட்டும் கேளாதவர்களை போல இருக்கிறோம், கண்டும் பாராதவர்களை போல இருக்கிறோம். தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்மளால செயல்பட முடியல. ஹல்லேலூயா. அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், இன்னும் பாவம் செய்யறவன் இன்னும் பாவம் செஞ்சுட்டே இருக்கட்டும், இன்னும் அக்கிரமத்தை செய்கிறவங்க அக்கிரமத்தை செய்யட்டும். ஹல்லேலூயா. ஏன்னா இது அநீதி நிறைந்த உலகம். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நாட்கள் வரப்போகிறது. அதற்கு முன்பாக என் தேவனாகிய கர்த்தருடைய மகிமை வெளிப்படுவதாக. நம்ம என்னென்ன பாவத்துல மீறி மீறி நம்ம செஞ்சுட்டே இருந்தாலும் கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? ஒரு காலம் வரைக்கும் கண்டிப்பாங்க. கொஞ்ச நாள் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே நம்மள அழகா கைடன்ஸ் கொடுத்துட்டே வருவாங்க. திரும்ப நம்ம கையில ஒப்பு கொடுப்பாங்க. ஹல்லேலூயா. அதை நம்ம எந்த லெவலுக்குள்ள பார்த்து வைத்திருக்கிறோமோ அததான் தேவனாகிய கர்த்தர். அப்ப அந்த தாளந்து கதை தான் இதுலயும். அப்ப இதுலயும் பாத்தீங்கன்னா எத்தனையோ முறை பொறுமையா இருந்து இருந்து பார்த்த கடைசியில என்ன சொல்லிடுறாரு? அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்கிறவன் இன்னும் அக்கிரமம் செய்யட்டும். யோசிச்சு பாருங்க தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு. அப்போ நம்மளுக்கு என்ன எவ்வளவுதான் எச்சரிப்பை கொடுத்தாலும் சரி, ஒரு அழகா குழந்தைக்கு கிளிப்பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாலும் சரி, ஹல்லேலூயா, நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? நிர்விசாரம் நிறைந்ததா இருக்கிறது, நிதானிக்க முடியாததா இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவருடைய மகிமை தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், யாவர் மேலும் அவருடைய மகிமை ஊற்ற வல்லமையுள்ள தகப்பனா இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதனால நம்மளுக்கு ஏசப்பா எத்தனையோ முறை கற்றுக் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம நிர்விசாரமா இருந்தோம்னா அவர் சொல்லிடுவாரு, அநியாயம் செய்யறவன் இன்னும் செஞ்சுட்டே இருக்கட்டும், பாவத்துக்குள்ள இருக்கிறவன் இன்னும் பாவத்துக்குள்ளே இருக்கட்டும், ஒப்பு கொடுத்து விடுகிறார். அது மாத்திரமல்ல, நீதியுள்ளவன் நீதியுள்ளவங்க எப்படின்னா இன்னும் நீதி செய்யட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அவனவனுடைய கிரியைகளுக்கு ஏற்ப அவர் நீதி செய்கிறவராய் அமர்ந்திருப்பார். நம்ம எத்தனை எவ்வளவு தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்திருக்கோம் ஆராய்ஞ்சு பாருங்க. நான் அவனுக்கு அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம அப்பா நிர்விசாரமா இருக்கிற நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், அவரே என்ன செய்யறாரு? நீதிபரர நியாயம் விசாரிக்கிறவரர் கூடவே வருகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. ஆனால் எனது அருமையான பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில இருக்க குறைகள் எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தருக்கு நிச்சயமா தெரியும். ஏன்னா அவர் அந்தரங்கம் முழுவதையும் அவர் ஆராய்கிற தகப்பனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால ஜீவன தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நம்ம அவருக்குள்ள கிரியைகளை நடப்பிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நம்ம மாற்றப்படுவோமாக. அடுத்த ஒரு காரியங்களை கற்றுக் கொடுப்பார் பாருங்க. தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு நியாயம் விசாரிக்கிறவராய் வரும்போது சரியாய் நியாயம் விசாரிப்பார். உன்னுடைய முகத்தை பார்த்தோ, என்னுடைய முகத்தை பார்த்தோ, என்னுடைய ஊழியத்தை பார்த்தோ, நான் இத்தனை பிசாசுகளை துரத்தினேன்னு பார்த்தோ அல்ல, அவர் நிதானித்து செயல்படுகிற ஒரு தகப்பன். ஹல்லேலூயா. பாருங்க, அவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது பாருங்க, அல்பா ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவரும். ஹல்லேலூயா. அவர் நம்மளுக்கு அல்பா ஒமேகாவுமாக இருக்கிறார். ஆதியும் தொடங்கினவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிறார். அப்பா மக்க ஸ்தோத்திரம். முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறார். முந்தினவரும் அவரே, தொட இந்த உலகத்தை உண்டாக்கினவரும் அவரே, வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்தவரும் அவரே. அததான் கர்த்தர் சொல்லுகிறார், இருளை நீக்கி வெளிச்சத்தை உதிக்க பண்ணினதும் அவரே. ஹல்லேலூயா. கனி கொடுக்கிற மரங்களாக பிள்ளைகளாக எழுப்பினதும் அவர்தான். ஹல்லேலூயா. அததான் இது எல்லாவற்றையும் கொடுத்தது யாரு? ஆதியும் அந்தமும் அல்பா ஒமேகாவும். ஹல்லேலூயா. முந்தினவரும் பிந்தினவரும். ஹல்லேலூயா. தொடங்கினவரும் அவர்தான், முடிக்கிறவரும் அவர்தான். இந்த இடத்துல சொல்றாரு, முந்தினவரும் நான் தான், பிந்தினவரும். என்னம நடக்க போற சம்பவத்துக்கு முன்பாக இருந்து நியாயம் விசாரிக்கிறவரும் தீர்ப்பு சொல்லுகிறவரும் நீதிபரருமாய் நான் வரப்போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அழகான ஒரு தகப்பன் நம்மளை தொடக்கிற தொடக்கத்துல கொண்டு வராரு, முடிவு சமயத்துல கரெக்டா வந்துடுறாரு. ஹல்லேலூயா. அது ஃபுல்லா அது கடையில நம்மளோடு தான் இருப்பாரு. ஆனா முந்தினவரும் பிந்தினவருமா இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அடுத்த ஒரு காரியங்களை கற்றுக் கொடுப்பாங்க பாருங்களேன். ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்துக்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவனே பாக்கியவான்கள். எதுக்குள்ள போகணுமாமா? அவருடைய ஜீவ விருட்சத்தின் கனிகளை புசிப்பதற்கு ஆயத்தமாகணும். ஹல்லேலூயா. இரண்டாவது, அவர் பரிசுத்த எருசலேமாகிய நகரத்தை கண்டடைவதற்கு, அதனுடைய வாசல் வழியாய் போவதற்கு, அந்த நகரத்துக்குள்ள நுழைவதற்கு என்ன செய்யணுமாமா? அவருடைய கற்பனைகளின்படி நம்ம செயல்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற பிள்ளைகளாய் நம்ம அப்போது மாற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல பாருங்களேன், மிகவும் கடினமான காரியம் போன்று இருக்கலாம். ஆனா அது எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது அது சுலபமாக மாற்றி கொடுக்கிற தகப்பன். நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலை பாதகரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள். நாய்கள்ங்கிறது அப்ப ஆட்சி பேரரசுகள். ஹல்லேலூயா. ஓரின சேர்க்கை, அப்ப அறிவிக்கப்படுகிற காரியங்கள், தவறான போதனைகள், கள்ள தீர்க்க தரிசனங்கள். ஹல்லேலூயா. இது எல்லாவற்றிற்கும் கர்த்தர் சொல்லுகிற காரியம், தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக எழுப்பப்பட்ட பிள்ளைகள். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காதபடி இப்படிப்பட்ட அருவருப்புகள்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம், எரிநரகமாகிய பாதாள ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது என்று என் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறார். ஹல்லேலூயா. அதனால ஜீவன தகப்பன் மறுபடியும் சொல்லுகிறார் பாருங்க, அவருடைய கற்பனைகளின்படி கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு ஜீவ விருட்சத்தின் கனி அவர் நம்மளுக்கு தர வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவருடைய வாசல் வழியா அவருடைய நகரத்துக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் கை கொள்ளப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
நம்மளுக்கு ஈஸி ஏதாவது சொன்னா செஞ்சிடலாம் உடனே அப்படின்னு நாம நினைப்போம். சில காரியங்களுக்கெல்லாம் ஒரு மீனிங் அர்த்தமே தெரியாம இருக்கும். ஹல்லேலூயா. அதனால ஜீவன தகப்பன் உரைக்கிற காரியம், நான் முந்தினவரும் பிந்தினவருமாய் வருகிறேன். தொடங்கினவர் நீதி செய்கிறவராய் வரப்போகிறார். ஹல்லேலூயா. அதனால ஜீவனுள்ள தேவனுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய ஜீவ விருட்சத்தின் கனிகளை புசிப்பதற்கும் மகிமை நிறைந்த எருசலேமாகிய அந்த நகரத்துக்குள்ள நம்ம ஆளுகை செய்யப்படுவதற்கும், அது மாத்திரமல்ல அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் மாற்றப்படும் வரைக்கும் எந்த இதுவும் இல்லாதபடி தேவனாகிய கர்த்தர் நம்மளை இம்மட்டுமாக நடத்தி வருகிறார். இனிமேலும் நடத்துவேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று வாக்கு பண்ணிருக்கிற தகப்பனுக்காக தேவனாகிய கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. அப்பம்மா கிறிஸ்துவ ஏசப்பா, ஜீவனுள்ள தகப்பன் நீங்க யாவருக்கும் நீர் வாக்கு பண்ண தகப்பனாய் இருக்கிறீர். நாங்க பாக்கியவான்களாய் மாற்றப்பட வேண்டும். எங்களுடைய வழி உம்முடைய வழியாய் செயல்பட வேண்டப்பா. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, உம்முடைய கற்பனைகளுக்கு நாங்க கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. எல்லா கனமும் ஜீவனுள்ள பரம தகப்பன் ஒருவருக்கு மாத்திரமே செலுத்துகிறேன் ஏசப்பா. அப்பா அம்மாக்கு நன்றி செலுத்துகிறேன் டாடி. ஏசப்பா, எங்களை பாக்கியவான்களாக மாற்றுங்க அப்பா. உம்முடைய ஜீவ விருட்சத்தின் கனியை நாங்க பூசி உம்முடைய ஆவிக்குரிய உணவாக நாங்க எடுத்துக்கொள்ளும் போது எங்களுடைய சரீரங்கள் பலப்படும் அப்பா. அதற்காக ஸ்தோத்திரம். எல்லாவற்றிற்கும் சொல்யூஷனை கொடுக்கிற தகப்பனா இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. அப்பா உங்க கரத்துக்களை முற்றிலும் தாழ்த்தி தந்தருளுகிற அடி அந்த இடத்துல பிரயோஜனமானவளப்பா. எல்லா கனமும் ஜீவனுள்ள தகப்பன் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். கேட்ட மாதத்துல விட்டு விடாதீங்க. கண்டிப்பா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண ஆரம்பிங்க. அது மாத்திரமல்ல, அது மிகப்பெரிய உகந்த ஊழியமா இருக்கும்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். அது மாத்திரமல்ல, ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொன்ன எல்லா காரியத்துக்கும் நம்முடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதல் அவசியமான ஒன்று. அதனால ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற காரியம் இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, நீங்களும் கேட்கிற யாவருமே இதுல பலப்பட வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். அப்பா எல்லா கனமும் தகப்பன் ஒருவருக்கே மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். இதை கேட்ட மாத்திரத்துல விட்டு விடாதீங்க. கண்டிப்பா இதன்படி நடக்காது நடப்பதற்கு செயல்பட செயல் ஸ்டெப்பு போட ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. எல்லா கனமும் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரமே செலுத்துகிறேன் ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் நாளை தினத்துல தேவனாகிய கர்த்தர் ஒரு சில காரியங்களை கற்றுக் கொடுப்பாங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் அப்ப ஒருவருக்கு மாத்திரமே செலுத்துகிறேன் டாடி. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். Praise Lord.